வணக்கம். முன்னாள் இந்திய ஜனாதிபதி APJ Abdul Kalam அவர்களின் Agni Siragugal வாசிப்பு. இந்திய அறிவியல் வானத்தில் நம்பிக்கை நட்சத்திரமாக ஐஜிஎம்டிபி பிரகாசித்தது. உலகத்திலேயே ஒரு சில நாடுகளுக்கு மட்டும் உரித்தான தனிப்பட்ட சொத்தாக ஏவுகணை தொழில்நுட்பம் கருதப்பட்டது. நாங்கள் உறுதியளித்திருந்தபடி அதையெல்லாம் எப்படி சாதிக்கப் போகிறோம், அதற்கான வசதி வாய்ப்புகள் இந்தியாவில் என்ன இருக்கின்றன என்பது பற்றியெல்லாம் மக்களுக்கு ஒரே புதிராக இருக்கிறது. ஐஜிஎம்டிபியை போல இதுவரை இந்தியாவில் இவ்வளவு பெரிய அளவில் விரிவாக வேறு எந்த திட்டமும் இருந்ததில்லை. நாட்டில் உள்ள எந்த ஆய்வு மற்றும் வளர்ச்சி அமைப்புகளிலும் இந்த திட்டத்திற்கான அலுவல் அட்டவணையைப் போல எதையுமே இதுவரை பின்பற்றியதில்லை. எல்லா விதங்களிலும் முற்றிலும் மாறுபட்ட விந்தையான திட்டம் இது. திட்டத்திற்கு ஒப்புதல் கிடைத்துவிட்டாலே பத்து சதவீத வேலை முடிந்தது போல நினைத்துக் கொள்ளலாம். எந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கின்றனவோ அந்த அளவுக்கு அதிக செயல்திறனை நிரூபித்தாக வேண்டும். இப்போதோ எங்களுக்கு தேவையான நிதியும் எல்லாவித சுதந்திரமும் கிடைத்துவிட்டது. நான் உறுதியளித்திருந்த செயல் திட்டங்களை நிறைவேற்றும் வகையில் எனது அணியை முன்னேற்ற பாதையில் நான் வழிநடத்தி செல்ல வேண்டியது என் பொறுப்பு. வடிவமைப்பில் தொடங்கி தயார் நிலைக்கு ஏவுகணையை உருவாக்கி கொண்டு வருவது வரையிலான பல்வேறு கட்டங்களில் இந்த ஏவுகணை வளர்ச்சி திட்டத்தை நிஜமாக்குவதற்கு என்னவெல்லாம் தேவைப்படும்? அற்புதமான மனித ஆற்றல் நம்மிடம் இருந்தது. நிதி ஒதுக்கீடு கிடைத்து விட்டது. அடிப்படை கட்டமைப்பு வசதிகளும் கொஞ்சம் இருந்தன. பிறகென்ன? வேறு எதில் நாம் பின்தங்கியிருந்தோம்? ஒரு திட்டம் வெற்றி பெறுவதற்கு இந்த மூன்று முக்கிய அம்சங்கள் தவிர வேறென்ன வேண்டும்? எஸ்எல்வி த்ரீ திட்டத்தில் நான் பெற்ற அனுபவத்திலிருந்து இதற்கான பதிலை தெரிந்து கொண்டேன். நமது நாட்டில் உள்ள அமைப்புகளை வைத்துக்கொண்டு ஏவுகணை தொழில்நுட்பத்தில் வல்லமை பெறுவதுதான் சிக்கலான பிரச்சனை. வெளிநாடுகளிலிருந்து நான் எதையுமே எதிர்பார்க்கவில்லை. தொழில்நுட்பம் என்பது ஒரு கூட்டு நடவடிக்கையாக இருப்பதால் இந்த ஏவுகணை திட்டத்தில் தங்கள் இதயத்தையும் ஆன்மாவையும் ஈடுபடுத்தி பாடுபடும் தலைவர்களாக இருந்தால் மட்டும் போதாது. நூற்றுக்கணக்கான மற்ற என்ஜினியர்களையும் விஞ்ஞானிகளையும் தங்களுடன் இணைத்துக்கொண்டு அனுசரித்து செயல்படுபவர்களாகவும் அவர்கள் இருக்க வேண்டும். இந்த திட்டத்தில் பங்கேற்றுள்ள ஆய்வுக்கூடங்களில் நடைமுறையில் இருந்த விதிமுறை அபத்தங்களையும் ஏகப்பட்ட முரண்பாடுகளையும் எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருந்தாக வேண்டும் என்பதையும் அறிந்திருந்தோம். நடைமுறை யதார்த்த நிலைக்கு தங்களுடைய செயல்பாடுகள் சரிப்பட்டு வருமா என்பது பற்றி கொஞ்சம் கூட அலட்டிக்கொள்ளாத மனோபாவம் கொண்ட நமது பொதுத்துறை நிறுவனங்களோடு நாங்கள் மல்லுக்கு நிற்க வேண்டி வரும். ஒட்டுமொத்த அமைப்பும் அதன் மனிதர்கள், ஒழுங்கு விதிமுறைகள், அடிப்படை கூட்டமைப்பு வசதிகள் தன்னைத்தானே விசாலப்படுத்திக் கொள்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். நமது தேசத்தின் கூட்டு தகுதிக்கும் அப்பாற்பட்டிருந்த ஏதோ ஒன்றை சாதிப்பது என்று திட்டவட்டமாக தீர்மானித்து விட்டோம். நடைமுறை சாத்தியக்கூறுகளின் அடிப்படையில் துல்லியமாக திட்டமிட்டு எங்களுடைய அணிகள் செயல்பட்டால் ஒழிய எதையுமே எங்களால் சாதிக்க முடியாது என்பதில் எனக்கு துளியும் சந்தேகம் வரவில்லை. அபாரமான திறமை வாய்ந்தவர்கள் பெருமளவில் டிஆர்டிஎல்லில் இடம்பெற்றிருந்தது அதன் சிறப்பம்சம். அவர்களில் பலர் கர்வமும் கலக மனப்பான்மையும் கொண்டிருந்ததுதான் துரதிர்ஷ்டம். தங்களுடைய சொந்த முடிவுகளில் நம்பிக்கை கொள்ளும் அளவுக்கு கூட போதுமான அனுபவத்தையும் அவர்கள் திரட்டிக் கொள்ளவில்லை. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் விஷயங்களை எல்லாம் மிகவும் ஆர்வத்துடன் தடபுடலாக விவாதிப்பார்கள். ஆனால் கடைசியில் ஒரு சிலர் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள். வெளியிலிருந்து வரும் நிபுணர்களின் அறிவையும் ஆற்றலையும் முழுமையாக நம்புவார்கள். இவர்களை பற்றி துளி கூட சந்தேகப்பட மாட்டார்கள். டிஆர்டிஎல்லில் நான் சந்தித்த மிகவும் சுவாரஸ்யமான மனிதர் ஏ வி ரங்காராவ். உரையாடல் கலையில் வல்லவரான அவர் அசத்தலான ஆளுமைத்தன்மை கொண்டவர். சிவப்பு டை, கட்டம் போட்ட கோட், தொளதொள பேண்ட், இதுதான் அவர் வழக்கமாக ஆடை அணியும் பாணி. வெயில் கொளுத்தும் ஹைதராபாத்தில் முழுக்கை சட்டையும் ஷூவும் கூட அசௌகரியமாக இருக்கும். தகதகப்பான சூழ்நிலையிலும் ரங்காராவின் இந்த பாணி மாறாது. அடர்த்தியான வெண்தாடி, உதட்டில் சிகரெட் பைப் சகிதம் காணப்பட்ட இந்த அசாதாரண மனிதரிடம் ஒரு பிரகாசம் பளிச்சிடும். இருந்தாலும் லேசான கர்வமும் இவரிடம் உண்டு. மனித ஆற்றலை முடிந்த வரைக்கும் அதிகபட்சம் பயன்படுத்திக் கொள்ள வசதியாக நிர்வாக அமைப்பை சீரமைப்பது பற்றி ரங்காராவுடன் ஆலோசனை நடத்தினேன். அவர் எங்கள் விஞ்ஞானிகளை அடுத்தடுத்து பல தடவைகள் சந்தித்து பேசினார். நமது நாட்டிலேயே ஏவுகணை தொழில்நுட்பத்தை உருவாக்கும் எங்களுடைய லட்சியம் பற்றியும் ஐஜிஎம்டிபியின் வெவ்வேறு அம்சங்கள் பற்றியும் அவர்களிடம் விளக்கமாக எடுத்துச் சொன்னார். நீண்ட நெடிய விவாதங்கள், விஞ்ஞானிகளுக்கு இடையே நிகழ்ந்த கருத்து பரிமாற்றங்களுக்கு பிறகு தொழில்நுட்ப ரீதியிலான கட்டமைப்பு கொண்டதாக இந்த ஆய்வுக்கூடம் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தோம். இந்த திட்டங்கள் தொடர்பாக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ஏற்ற வகையில் மூலாதாரமான ஒரு கட்டமைப்பு எங்களுக்கு தேவைப்பட்டது. ஏவுகணை திட்டம் தொடங்கி நான்கு மாதங்கள் கூட முடிவடையாத நிலையில் நானூறு விஞ்ஞானிகள் இதில் பணியை ஆரம்பித்து விட்டனர். இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமான பொறுப்பு ஒன்று எனக்கு இருந்தது. தனித்தனியான ஏவுகணை திட்டங்களுக்கு தலைமையேற்கும் தகுதி கொண்ட திட்ட இயக்குநர்களை நான் தெரிவு செய்ய வேண்டிய சூழ்நிலை. எங்களிடம் திறமைசாலிகளுக்கு பஞ்சமே இல்லை. ஏகப்பட்ட பேர் குழுமியிருக்கும் ஒரு சந்தை அது என்பதுதான் நிஜமான நிலவரம். யாரை பொறுக்கி எடுப்பது? நினைத்ததை சாதித்து முடிப்பவரையா, திட்டமிடுபவரையா, ஊசலாட்டம் உள்ளவரையா, சர்வாதிகாரியையா, அல்லது குழுவாக இணைந்து செயல்படுபவரையா? இலக்கை தெளிவாக பார்க்கக்கூடிய தலைவரை தத்தம் சுய இலக்குகளை எட்டுவதற்காக வெவ்வேறு பணிமையங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கும் தனது அணி உறுப்பினர்களின் ஆற்றலை எல்லாம் முறைப்படுத்தி பயன்படுத்தி கொள்ளும் பொருத்தமான ஒரு தலைவரை நான் தெரிவு செய்ய வேண்டியிருந்தது. அது ஒரு கடுமையான ஆட்டம். இருபது ஆண்டுகளாக ISRO வின் உயர் முன்னுரிமை திட்டங்களில் நான் பணியாற்றிய போது அந்த ஆட்டத்தின் சில விதிகளை நான் கற்றுக்கொண்டேன். தவறாக தெரிவு செய்துவிட்டால் திட்டத்தின் எதிர்கால விளைவுகள் அடியோடு சீர்குலைந்து போகும். திறமை வாய்ந்த ஏராளமான விஞ்ஞானிகளுடனும் என்ஜினியர்களுடனும் விரிவாக ஆலோசனை நடத்தினேன். மேலும் இருபத்தஞ்சு திட்ட இயக்குநர்களுக்கும் நாளைய அணித்தலைவர்களுக்கும் இப்போது நான் தெரிவு செய்ய போகும் அஞ்சு திட்ட இயக்குநர்கள் பயிற்சி அளிக்க வேண்டும் என்று விரும்பினேன். எனது மூத்த சகாக்களில் பலர் இந்த சமயத்தில் என்னுடன் நட்பை உருவாக்கி கொள்ள முயன்றார்கள். ஒருவேளை இது எனது ஊகமாக கூட இருக்கலாம் என்பதால் அவர்களின் பெயர்களை குறிப்பிடுவது நியாயமல்ல. தனி மரமான இந்த மனிதனிடம் அவர்கள் காட்டிய அக்கறையை மதித்தேன். ஆனால் எந்த மாதிரியான நெருக்கமான தொடர்புகளையும் தவிர்த்து விட்டேன். ஒரு நண்பருக்கு காட்டும் விசுவாசம் அமைப்பின் நலனுக்கு பாதகமான ஏதாவது தவறான செயலில் ஈடுபட வைத்துவிடும். தன்னந்தனியாக வாழ்க்கை நடத்த நான் ஆசைப்பட்டதற்கு அன்பு தரும் வேதனையிலிருந்து தப்பித்துக் கொள்வது முக்கிய காரணமாக கூட இருக்கலாம். ராக்கெட் தயாரிப்பை விட இந்த வேதனை என்னை அதிகமாக கஷ்டப்படுத்தும். எனது வாழ்க்கை முறைக்கு நான் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும். எனது தேசத்தின் ராக்கெட் விஞ்ஞானத்தை உயர்த்த வேண்டும். தூய்மையான மனச்சாட்சியுடன் நான் தலைநிமிர்ந்து நடக்க வேண்டும் என இதற்கெல்லாம் தான் நான் ஆசைப்பட்டேன்.
ஐந்து திட்டங்களுக்கும் யாரை தலைமையேற்க வைப்பது என்பதை தீர்மானிப்பதற்காக கொஞ்சம் அவகாசம் எடுத்துக்கொண்டு நிதானமாகவும் ஆழமாகவும் சிந்தனை செய்தேன். எந்த முடிவுக்கும் வருவதற்கு முன்பு பல விஞ்ஞானிகள் வேலை செய்யும் பாணியை ஆராய்ந்து பார்த்தேன். எனது சில கணிப்புகள் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒருவர் எப்படி திட்டமிடுகிறார், செய்து முடிக்க வேண்டிய காரியங்களை சீராக எப்படி அமைத்துக் கொள்ளுகிறார் என்பதுதான் அவர் வேலை செய்யும் பாணியின் அடிப்படை அம்சம். ஒருவர் எச்சரிக்கையோடு திட்டமிடுபவர். செயலில் இறங்குவதற்கு முன்பாக கவனமாக யோசனை செய்துவிட்டுத்தான் இவர் ஒவ்வொரு நடவடிக்கையையும் மேற்கொள்வார். எங்கெல்லாம் தவறு நிகழ வாய்ப்புண்டு என்பதை கண்கொத்தி பாம்பாக பார்ப்பார். எல்லா விதமான எதிர்பாராத நிகழ்வுகளையும் எதிர்கொண்டு சமாளிப்பதற்கான முன்னேற்பாடுகளுக்கும் முயற்சிப்பார். இன்னொரு முனையில் உள்ளவரோ வெகு வேகமாக செயல்படுபவர். எந்த திட்டமும் இல்லாமல் ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்று இவர் அலைபாய்ந்து கொண்டிருப்பார். வெட்டி முறிப்பது போல போக்கு காட்டுவார். ஒரு யோசனையின் உந்துதல் கிடைத்துவிட்டால் உடனடியாக களத்தில் இறங்குவதற்கு இவர் எப்போதுமே தயாராக காத்திருப்பார். வேறு ஒருவரின் பாணியில் கட்டுப்பாடு அம்சம் கோலோச்சும். ஒரு குறிப்பிட்ட வழிமுறையில் தான் காரியங்கள் நடைபெற வேண்டும் என்பதில் குறியாய் இருக்கும் இவர் அதற்காக நேரத்தையும் சக்தியையும் செலவிடுபவர். கடுமையான கட்டுப்பாடு என்பதே இவர் மூச்சு. அங்கங்கே கண்காணிப்பு ஏற்பாடுகளுடன் செயல்படும் பாரபட்சமில்லாத நிர்வாகி இவர். மாறாத மத சம்பிரதாயங்களைப் போல் விதிமுறைகளையும் கொள்கைகளையும் பின்பற்றுவது இவரின் பாணி. இதற்கு முற்றிலும் நேர்மாறான மற்றவர்களோ கட்டுப்பாடுகள் இல்லாமல் சுதந்திரமாக செயல்படுபவர்கள். நிர்வாக அதிகார வர்க்கம் சொல்வதை கேட்கும் பொறுமை கூட இல்லாதவர்கள். தங்களுக்கு கீழே உள்ளவர்களிடம் சர்வசாதாரணமாக பொறுப்புகளை கொடுத்து அவர்களை முழு சுதந்திரத்துடன் செயல்பட அனுமதிப்பார்கள். இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட பாதையில் பயணிக்கும் தலைவர்கள் தான் எனக்கு தேவைப்பட்டார்கள். அடக்குமுறை அல்லது கடுமையான அணுகுமுறை காட்டாமல் கட்டுப்படுத்தக்கூடிய தலைவர்களை தேடினேன். சாத்தியப்பட்ட வாய்ப்புகளை கொண்டே முன்னேறக்கூடிய தகுதி படைத்தவர்கள், சாத்தியமான மாற்று வாய்ப்புகளை கண்டறியும் நிதானம் கொண்டவர்கள், புதிய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப பழைய கோட்பாடுகளை பயன்படுத்திக் கொள்ளும் அறிவாற்றல் பெற்றவர்கள், தங்கள் முன்னேற்ற பாதையை அமைத்துக் கொள்ளும் திறமைசாலிகள் என இப்படிப்பட்டவர்கள் எனக்கு தேவைப்பட்டார்கள். இவர்கள் மற்றவர்களை அரவணைத்துக் கொள்பவர்களாகவும் தங்கள் அதிகாரத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள தயாராகவும் இருக்க வேண்டும் என்று விரும்பினேன். குழுக்களாக இணைந்து செயல்படுபவர்களாகவும், நல்ல வேலைகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பவர்களாகவும், புதிய கருத்துக்களை திரட்டுபவர்களாகவும், புத்திசாலிகளை மதிப்பவர்களாகவும், நல்ல ஆலோசனையை கவனமுடன் கேட்பவர்களாகவும் இவர்கள் இருக்க வேண்டும் என்பதும் என் ஆசை. இப்படிப்பட்டவர்கள் எந்த விஷயத்தையும் சுமூகமாக சரிப்படுத்தும் சாமர்த்தியசாலிகளாக இருப்பார்கள். தவறுகளுக்கு பொறுப்பேற்றுக் கொள்வார்கள். எல்லாவற்றையும் விட முக்கியமான அம்சம், தோல்வியை தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவம் பெற்றவர்கள் இவர்கள். வெற்றியையும் தோல்வியையும் சமமாக பாவிப்பவர்கள் இவர்கள். பிருத்வி திட்டத்திற்கு தலைமையேற்கப் போகும் ஒருவரை நான் தேடிக்கொண்டிருந்த படலம் முடிவுக்கு வந்தது. இந்திய இராணுவத்தின் இஎம்ஏ காப்ஸை சேர்ந்த கர்னல் வி ஜே சுந்தரம் எனக்கு கிடைத்தார். விமான வடிவமைப்பு பொறியியலில் முதுகலை பட்டம் பெற்ற அவர் எந்திர ரீதியிலான அதிர்வுகள் பற்றிய விஷயங்களில் அசகாய சூரர். டிஆர்டிஎல்லில் கட்டமைப்பு குழுவின் தலைமை பொறுப்பு வகித்தவர். சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக புதிய வழிகளை பரீட்சித்து பார்ப்பதில் அவர் தணியாத தாகம் கொண்டிருப்பதைக் கண்டேன். குழுப்பணியில் சோதனை முயற்சிகளை மேற்கொள்வதிலும் புதுமை உத்திகளை கையாள்வதிலும் அவர் ஆர்வம் கொண்டவர். செயலாக்கத்துக்கான மாற்று வழிமுறைகளை உருவாக்குவதில் அசாத்தியமான திறமைசாலி வி ஜே சுந்தரம். இதுவரை கண்டறியப்பட்டிராத தீர்வுகளை காண வைக்கக்கூடிய புதிய புதிய திசைகளில் முன்னேறுவதற்கான வழிவகைகளை அவரால் சொல்ல முடியும். ஒரு திட்டத்தின் தலைவருக்கு குறிப்பிட்ட ஒரு இலக்கு தெளிவாக தெரிந்திருக்கலாம். அதை அடைவதற்கான வழிமுறைகளை தனது அணியினருக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லும் திறமைசாலியாகவும் கூட அவர் இருக்கலாம்.
ஆனால் அந்த இலக்கு அணியினருக்கு முக்கியமாகப்படாவிட்டால் எதிர்ப்பு கிளம்பும். ஆகையால் பணியாற்றுவதற்காக செம்மையான வழிவகைகளை கூறுவதில் தான் ஒரு தலைவரின் முக்கியத்துவம் அடங்கியுள்ளது. உற்பத்தி அமைப்புகளுடனும் பாதுகாப்பு படையினருடனும் சேர்ந்து முடிவெடுப்பதில் பிருத்திவி திட்ட இயக்குனர் முதலாவதாக இருக்க வேண்டும். அப்படி திட்டவட்டமான முடிவுகளை எடுக்க வைப்பதற்கு சுந்தரம் சால பொருத்தமாக இருப்பார் என்று நினைத்தேன். திரிசூல் திட்டத்திற்கு தலைமையேற்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஏவுகணை போர் முறையில் ஆழமான அறிவு பெற்றிருந்தால் மட்டும் போதாது. தனது அணியினருக்கு திட்ட அம்சங்களை சரிவர புரிய வைத்து அவர்களின் ஆதரவையும் ஒத்துழைப்பையும் பெறக்கூடிய வகையில் சிக்கலான விஷயங்களை பக்குவமாக எடுத்துச் சொல்லி தெளிவூட்டுபவராகவும் அவர் இருக்க வேண்டும். இந்திய கடற்படையிலிருந்து பாதுகாப்புத்துறையின் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி திட்டத்தில் நுழைந்திருந்த எஸ் ஆர் மோகனிடம் எல்லா விவரங்களையும் அறியும் ஆற்றலும் தன் எதிர்பார்ப்பிற்கு ஏற்ப மற்றவர்களை செயல்பட வைக்கும் ஒருவித மாய சக்தியும் பொதிந்திருந்ததைக் கண்டேன். என் கனவு திட்டமான அக்னியின் தலைமை பொறுப்பை வகிக்கக்கூடியவர் திட்ட அமலாக்கத்தில் அவ்வப்போது எனது தலையீட்டை சகித்துக் கொள்பவராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தேன். ஆர் என் அகர்வாலிடம் அக்னிக்கு தேவையான எல்லா தகுதிகளும் சரியான விகிதத்தில் கலந்திருந்ததை கண்டேன். எம்ஐடியின் முன்னாள் மாணவரான அவரின் கல்வித் தகுதிகள் அபாரமானவை. டிஆர்டிஎல்லில் உள்ள விமான சோதனை பிரிவில் ஏரோநாட்டிக்கல் டெஸ்ட் ஃபெசிலிட்டிஸ் ஒன்றி போய் வெகு திறமையாக அதை நிர்வகித்து வந்தார் ஆர் என் அகர்வால்.